கழிவறையும் பூஜை அறையும் அருகருகே பக்கத்துல நான் போட்டு கொடுத்துருக்கிறேன். இன்னும் இன்னைக்கு சக்சஸா தான் இருக்காங்க. ஏன்னா காட்டுவேன், என்னால காட்ட முடியும். நீங்க வாங்க, நான் ஆயிரத்தி எட்டு வீடு காட்டுறேன். இதுல நீங்க இன்னொன்னு விஷயத்தையும் நீ பாத்துக்கணும், நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக, வாடிக்கையாளர் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்ப நம்ம சாப்பிடுற மல்ல உணவு அது எங்க இருக்குது? நம்முடைய வயிற்று பகுதியில உணவு இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கழிவுகள் எங்க இருக்குதுங்கிறீங்க? கழிவுகள், அதாவது டாய்லெட் போறக்கூடிய அந்த கழிவுகளும் வயிற்றுல தான் இருக்குது. அதாவது வயிற்றுல இங்க பாருங்க, ஒரு சும்மா ஒரு பானையான இப்படி ஒரு வயிற்றுக்குள்ள ஒரு இந்த வயிற்றுலயே தான், இங்க ஒரு இங்க போடுறேன், இந்த வயிற்றுக்குள்ளதான் இது வயிறு. இந்த வயிற்றுலயே தான் நீங்க போய் இப்படி சாப்பிடுற சாப்பாடு இங்கதான் இருக்கும், கழிவு இங்கதான் இருக்குது. மொத்தத்துல வயிறு வயிற்றுக்குள்ளதான் இருக்குது. அப்ப ஏன் சாப்பாடும் கழிவு ரெண்டும் ஒரே இடத்துலதான் இருக்குது? சாப்பிட்றதே போய் அந்த வயிற்றுல நேரா அந்த கலந்துக்கலாம்ல, சாப்பாடும் அது ரெண்டு கலக்கலாம்ல, ஏன் கலக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுதான் வந்து ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா, இந்த சாப்பாட்டுடைய உணவு குழாய்க்கும் கழிவு குழாய்களுக்கும் இடையில ஒரு லேயர் மாதிரி, ஒரு லேயர் மாதிரி இதனுடைய ரூட்டு வேற, அதனுடைய ரூட்டு வேற, ஆனா ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும், ஒட்டி தான் இருக்கும். லேயர் வேற. இதனுடைய கழிவுகள் அந்த இடத்த போகாது, உணவுகள் இந்த பக்கம் வராது. இப்படி லேயர் தனியா இருக்கும். அது மாதிரி எப்பயுமே டாய்லெட் பாத்ரூமோ ஒரே இடத்துல வரலான்னா நூறு சதவீதம் வரலாம், வரக்கூடாதுன்னு இல்லை. ஆனா அது சரியான திசையை நோக்கி இருக்கணும். இப்ப பூஜை ரூம் போனா பூஜை ரூமுக்கு உண்டான திசைகள் எதுன்னு நான் சொல்லிக்கிறேன், டாய்லெட் பாத்ரூம்னா டாய்லெட் பாத்ரூமுக்கு உண்டான திசை எதுன்னு சொல்லிக்கிறேன். அந்த இடத்துல கரெக்டா வரணும். ஆனா லேயர் தனித்தனியா இருக்கணும். அப்ப இப்படி எல்லாம் ஒரு உதாரணத்துக்கு இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி வரலாமான்னா நூறு சதவீதம் வரலாம். ஆனா இதுல வந்து என்னன்னா லேயர் தனியா இருக்கணும். லேயர்னா இந்த உணவும் கழிவும் ஒண்ணு சேரக்கூடாது. அது மாதிரி இந்த பூஜையும் டாய்லெட் இது ஒண்ணு சேரக்கூடாது. அப்ப ஒண்ணு சேரக்கூடாதுன்னு என்ன பண்றது? இந்த செவுரு தனியா, இந்த செவுரு இது ஒரு தனி செவுரா கட்டிட்டு, இந்த பூஜை அறைக்குன்னு ஒரு தனி செவுரு இப்படி ஒண்ணு தனியா இப்படி ஒண்ணு கட்டி, இந்த டாய்லெட் பாத்ரூமுக்கும் இந்த பூஜை அறைக்கும் இடையில அது ரெண்டு இன்ச்சு கேப் இருந்தாலும் சரி, மூணு இன்ச்சு இருந்த கேப் இருந்தாலும் சரி, அது உங்களோட விருப்பம். இதுக்கு தனி செவுரு, டாய்லெட் ரூமுக்கு தனி செவுரு இப்படி போட்டு சென்டர் பகுதியில கேப் விட்டு நீங்க பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் நீங்க தாராளமா பண்ணுங்க. வாடிக்கையாளர்களே, தயவு செய்து அன்பு நண்பர்களே, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க சார் அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டாம்.